Okay, எனக்கு வந்து ஆக்சுவலி டயபெட்டிக்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. எனக்கு டயபெட்டிக்ஸ் இருக்குது. நான் வந்து இந்த டயட் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன் ஃபெப்ரவரியில் தான் கடைசியாக என்னோடய மெடிக்கல் செக்கப் ஃபெப்ரவரியில் எடுத்தேன். ஸோ அதுக்கு பிறகு இப்போ வந்து இந்த மாதம் தான் போனேன் என்னோடய medical checkup. So forty eight டேஸாக நான் கம்ப்ளீட் பண்ணேன். அதுக்கு பிறகும் கண்டினியூ பண்ணேன் natural food. So blood test திருப்பி செஞ்சோம் இந்த மாதம். ஸோ டெஃபினெட்லி டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. போன மாதம் நான் ஃபெப்ரவரியில் எடுத்தப்போ வந்து எயிட் பாயிண்ட் த்ரீல இருந்துச்சு. இப்போ வந்து five point five three months result.
சரி,
Okay, and then ஃபாஸ்டிங்கும் ஒன்று இருக்கும். இது வந்து த்ரீ மந்த்ஸ் ரிசல்ட் வந்து எயிட் பாயிண்ட் த்ரீலேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்துச்சு. ஆனால் ஃபாஸ்டிங்கோட ரிசல்ட் வந்து three point seven. So three point seven அவங்க இமீடியட்டாக செக் பண்ண போய் வந்து என்னை நடக்க கூட விடல, ஏன் இவ்வளோ லோவாக இருக்குன்னு. போய் உட்கார வச்சுட்டு சுகர் வாட்டர் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க சொன்னாங்க அட்லீஸ்ட் ஃபோர்க்கு மேலே இருக்கணும், ஃபோர்க்கு கீழே இருக்கவே கூடாது, மயக்கம் இருக்கா, அது இருக்கா, இதாக இருக்கான்னு போய் சுகர் வாட்டர்லாம் போய் கொடுத்தாங்க. அப்புறம் டாக்டர் போய் பார்த்தேன். ஸோ கொஞ்சம் ரிடியூஸ் பண்ணியிருக்காங்க மெடிசன். ஸோ இதுக்கு பிறகு வந்து ஃபோர் மந்த்ஸ் பிறகு திருப்பி போய் பார்க்கணும். ஸோ நான் வந்து கண்டினியூ பண்ணுறது தான் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால் திருப்பி இன்னும் ரிடியூஸ் ஆகும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இதுக்கு பிறகு ஃபாலோ பண்ண எவ்ரிடே நான் வீட்டில் செக் பண்ணுவேன். எவ்ரிடே நான் செக் ஆல்மோஸ்ட் எவ்ரிடே செக் பண்ணுவேன். எவ்ரிடேயும் என்னோடய ஃபாஸ்டிங் இது வந்து பிலோ ஃபோர் தான் இருக்கும் எவ்ரிடேயும். ஸோ அதனால் அதுலேயே எனக்கு வந்து தெரியும் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு, ஆ இருக்குன்னு. ஸோ ஆனால் சரி மூணு மாதம் சென்று போய் டாக்டர் பார்க்கும்போது பார்ப்போம் எப்படி ஓவரால் டெஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு. ஸோ அதுவும் வந்து குறைஞ்சிருக்குன்னு காமிக்குது. ஸோ இதை நான் திருப்பி கண்டினியூ பண்ணேன்னா இன்னும் மூணு மாதம் பிறகும் கண்டிப்பாக அது இன்னும் கிளியர் ஆகும் அப்படின்னு.
கிளியர் ஆகிடும்,
ஆ ஏன்னா இது ரொம்ப நாளாக இருக்கிறனால ஆஃப்கோர்ஸ் இம்மிடியேட்டாக அந்த த்ரீ மந்த்ஸில் வந்து எல்லாமே ஸ்டாப் பண்ணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ டைம் போக போக தான் இன்னும் குறையும்.
சரியாகும், கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும்.
ஆ ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக குணம் ஆகும்னு எனக்கு வந்து அது இன்னும் எப்படின்னு தெரியணும், அது எப்படி கண்டினியூ பண்ணுறது. Because இப்போ வந்து நான் எடுக்கிறேன். ஆனால் முந்தி நீங்கள் சொல்லி கொடுத்த எல்லா ரெசிபியும் வந்து அதை ஜஸ்ட் எது எனக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். லைக் காலையிலையும் லஞ்சுக்கும் அந்த மாதிரி. ஆனால் ராத்திரி முடிஞ்ச அளவுக்கு பழம் தான் எடுக்கிறது, சாப்பாட்டு எடுக்காமல் பழம் எடுக்கிறது. பட் அதை எப்படி இன்னும் நல்லபடியாக எடுக்கணும்னு இம்ப்ரூவ் பண்ணணும்னு தெரியணும், அவ்வளோதான்.
சொல்லுங்கள்.
வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கேஜி குறைச்சிருக்கேன் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் முடிஞ்சதுலேருந்து. அதுக்கு பிறகு கண்டினியூ பண்ணால் ஆனால் இறங்க மாட்டேது, அங்கேயே தான் நிற்கிது. ஸோ அதுவும் ஏதாவது இறங்கணும்னு பார்க்குறேன், முடிஞ்சால் இன்னும் கொஞ்சம் இறங்குற மாதிரி. அவ்வளோதான் ஐயா, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் அந்த டயட் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அந்த நேரத்தில் தான் வீடு வந்து ரெனோவேஷனில் இருந்துச்சு, கிச்சன் கிடையாது, சாப்பாடு வைக்கவும் முடியாது, சிரமம். அதனால் சாப்பிடவும் முடியாது. அப்போ பழம் மாத்திரம்தான், பழம் சாப்பிடுவேன். சமயங்களில் அதாவது வெஜ்ஜி ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுவேன், அவ்வளோதான். அப்புறம் நோன்பு வந்தது. நோம்பில் வந்து சாப் சுத்தமாக சாப்பிட மாட்டேன். காலையில் வந்து நாலு மணி நாலு மணிக்கு சாப்பிடும்போது மூணே மூணு டேட்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு படுத்துருவேன். அதே மாதிரி சாயந்தரமும் நோன்பு திறக்கும் போதும் மூணு டேட்ஸ் தண்ணி குடிச்சிட்டு படுத்து, அவ்வளோதான்.
நபி அப்படி தான் வச்சிருப்பாரு நோன்பு.
அதே அதே மாதிரி தான் செய்வேன்.
நிறைய பேர் சாப்பிடுவாங்களே நோம்புல, நீங்க சாப்பிடல.
சாப்பிடுவாங்க, நான் சாப்பிட்றதில்ல.
அல்ஹம்துலில்லாஹ்.
கடைசி ம கடைசி வரை முப்பது நோம்பும் அப்படி தான். அது முப்பது முடிஞ்சு மறுநாள் மறு ஆறு நோம்பு ஒன்று வரும், அதுலேயும் அப்படி தான், டேட்ஸ் மாத்திரம்தான். அப்படியே இடைய இடையே ஏதாவது சாப்பிட்னா நைட் நோம்பு திறக்கும்போது வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பனானா சாப்பிடுவேன், அவ்வளோதான். அதனால் இப்போ எனக்கு வந்து இது வரைக்கும் பதினோரு கிலோ குறைஞ்சிருக்கிறேன். இப்போ இப்போ சாதாரணமாக உட்காந்துருக்கும் போது உட்காரவே முடியாது. இப்போ உட்காரணுன்னா நான் ஏதாவது சோத்து ஓரத்தெல்லாம் போய் உட்காருவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் எக்ஸசைஸ் வரும்போதெல்லாம் நான் சோத்து ஓரத்தெல்லாம் உட்காந்துருப்பேன், நடுவில் உட்கார மாட்டேன். இப்போ நான் பள்ளிவாசலுக்கு போனாலும் கூட இப்போ நான் நான் முதல்ல உட்காந்துருவேன், இல்லைன்னா கடைசியில் தான் உட்காந்துருவேன் சோத்து ஓரத்தில். இப்போ இப்போ அது எனக்கு அடிவயிறுலாம் குறைஞ்சிருச்சு. நேற்று செக் நேற்று செக்கப் போனேன், டாக்டர் சொல்லிட்டாங்க இவ்வளோ இதாக குறைஞ்சிருச்சு, என்ன பண்ணுன்னு. அப்போ சொன்னால் நான் கொஞ்சம் டயட்டில் இருக்கிறேன், நான் சோறு சாப்பிட்றது கிடையாது, only raw food, vegetable only தான். சரி ஓகே சரி. இப்போ எனக்கு எனக்கு வந்து ஹார்ட்டில் வந்து இது இருக்குது, ஸ்டேண்ட் இருக்குது. ஸோ அதனால் நான் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா செக்கப் போவேன். ஸோ அவங்க டயபெட்டிஸ் எல்லாம் செக் பண்ணுவாங்க இருக்கா இல்லையான்னு. ஸோ இந்த தடவை செக் பண்ணிட்டு போன தடவை நான் போகும்போது சிக்ஸ் பாயிண்ட் சம்திங் இருந்துச்சு. இப்போ நான் நேற்று போகும்போது ஃபைவ். டாக்டருக்கே ஆச்சரியமாயிருச்சு. அப்புறம் நான் சொன்னேன் இந்த மாதிரின்னு. அப்புறம் வெயிட்லாம் குறைஞ்சிருச்சு முதல்லேருந்து இப்போதைக்கு. முதல்ல வந்து நான் போகும்போது எயிட்டி கேஜி இருந்தேன், இப்போது நான் அறுபத்தி ஒம்பது இருக்கிறேன்.
பதினோரு கிலோ. மருத்துவர் ஆச்சரியப்படுறாரு உங்களை பார்த்து.
அப்புறம் சொன்னேன் இந்த மாதிரி நான் டயட்டில் இருக்கிறேன் நாலு மாதமாக நாற்பத்தெட்டு நாள். அப்புறம் ஓகே, அப்புறம் இன்னும் கண்டினியூ பண்ணுவேன்னு கேட்டார். இன்னும் கண்டினியூ பண்ணுவேன். எனக்கு வந்து எய்மிங் வந்து ஃபிஃப்டி கேஜிக்கு வரணும்,
அட
அதுதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ சாதாரணமாக இப்போ த ஸ்டேர்கேஸ் ஏறினாலே சமயத்தில் இளைப்பு மாதிரி வரும். இப்போ அது இப்போ அவ்வளோ இப்போ அதெல்லாம் கிடையாது. சாதாரணமாக நான் நடக்கலாம், பிரச்சனை இல்லை எனக்கு இப்போது.
சூப்பர்.
அதை நான் கண்டினியூ பண்ணணும்.